இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற மக்கள் விரோத ஆட்சியை அகற்ற வேண்டும். அகற்றுகின்ற காலம் வந்துவிட்டது. இந்த ஊழல் ஆட்சி, மக்கள் விரோத ஆட்சி, கஞ்சா ஆட்சி, சாராய ஆட்சி, மோசமான ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புகின்ற நேரம் காலம் வந்துவிட்டது. அதற்கு நீங்கள் முடிவெடுக்க வேண்டும், மக்கள் முடிவெடுக்க வேண்டும். முக்கியமான கட்டத்திலே நாம் இருக்கின்றோம். இந்த முக்கியமான கட்டத்திலே நீங்கள் முடிவு செய்யுங்கள், தமிழக மக்கள் முடிவு செய்யுங்கள். அதாவது நமக்கு யார் வேண்டும் என்கிறதை விட யார் வேண்டாம் என்பதை நீங்கள் முடிவு செய்ய வேண்டும். அதுதான் முக்கியம். உங்களுக்கு யார் வேணும்னு அது முக்கியம் கிடையாது, யாரு வேண்டாம் அதுதான் முக்கியம் இன்னைக்கு. அதை மீண்டும் நான் சொல்றேன், உங்ககிட்ட நான் ஓட்டு கேட்க நான் வரல. திமுக ஆட்சி வேண்டாம், ஏதோ ஒரு தப்பு நடந்து போயிடுச்சு, போன சட்டமன்ற தேர்தலில் ஒரு தப்பு நடந்துடுச்சு, சரி. ஆனா அந்த தப்பை மீண்டும் செய்யாதீங்க. அதை நீங்கள் உங்கள் மனதுக்குள்ள நீங்க போடணும். அந்த தப்பை மீண்டும் செஞ்சீங்கன்னா உங்க பிள்ளைங்க, உங்க பேர பிள்ளைங்க வாழ்க்கைய நாசமா முடிஞ்சிடும், அவ்வளவுதான். உங்க பிள்ளைங்களா நீங்க பார்க்க முடியாது. ஏன்னா இந்த நாலரை ஆண்டு காலம் அழிச்சிட்டாங்க, ஒழிச்சிட்டாங்க. சின்ன சின்ன பிள்ளைங்க, பத்து வயசு பிள்ளை இப்ப சொன்னாங்கல்ல, பத்து வயசு புள்ள கஞ்சா அடிச்சிட்டு இருக்கிறான். பன்னெண்டு வயசுல காக்கேன், அபின், ஹெராயின், என்னென்ன போதையோ எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு இருக்கிறான், போட்டுட்டு இருக்கிறான். அதிகமா இந்த போதை பொருள் எங்க விற்கிறாங்கன்னா பள்ளிக்கூடம் வாசல்லையும் கல்லூரி வாசல்லையும். ஒரு காலத்துல பள்ளிக்கூடம் வாசல்ல இந்த மாங்காய் பத்தை, புளிப்பு மிட்டாய், தேன் மிட்டாய் வித்துட்டு இருப்பான். ஆனா இன்னைக்கு எங்க போனா கஞ்சா பொருள், பவுடரு, வெள்ளை பவுடரு, அந்த பவுடரு, என்னென்ன மாத்திரை எல்லாமே அங்கதான் வித்துட்டு இருக்கிறாங்க.